விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே மேல ஓட்டம்பட்டியில் தனியார் பட்டாசு ஆலையில் பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் நெருப்பை அணைக்க முற்பட்டனர். ஆனால் தொடர்ந்து வெடி வெடித்துக் கொண்டிருப்பதால் உள்ளே செல்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் வைத்தியலிங்கம்.
சிவகாசி அருகே உள்ள மேல ஓட்டம்பட்டியில் கந்தசாமி என்பவருக்கு சொந்தமான திருமுருகன் என்ற பெயரில் பட்டாசு ஆலை இயங்கி வருகிறது. இந்த பட்டாசு ஆலை மத்திய வெடிபொருள் கட்டுப்பாட்டு துறையில் அனுமதி பெற்று இயங்கி வருகிறது. நேற்று வழக்கம் போல் தொழிலாளர்கள் வேலையை முடித்துவிட்டு மாலை நேரத்தில் வீடு திரும்பிய நிலையில் இன்று அதிகாலை ஒரு சுமார் 6:30 மணி அளவில் திடீரென பயங்கர சத்தத்துடன் வெடி விபத்து ஏற்பட்டது. பட்டாசு தொழிலாளர்களின் கவனக்குறைவால் நேற்று பட்டாசு செய்த மீதி உள்ள ரசாயன பொருட்களை இருப்பு வைத்துவிட்டு ரூம்பில் இருப்பு வைத்துவிட்டு சென்று விட்டார்களா அல்லது பட்டாசு குடோனில் ஏதேனும் வெடி விபத்து ஏற்பட்டதா என்பது குறித்து சாத்தூர் தாலுகா காவல் நிலையம் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்திற்கு சிவகாசி, சாத்தூர், வெம்பக்கோட்டை ஆகிய தீயணைப்பு நிலையத்திலிருந்து சுமார் 7க்கு மேற்பட்ட தீயணைப்பு வண்டிகளில் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று மீட்பு பணிக்காக சென்றுள்ளனர். மேலும் தொடர்ச்சியாக பட்டாசு வெடித்து கொண்டே இருப்பதால் உள்ளே செல்ல முடியாமல் தீயணைப்பு வீரர்கள் திணறி வருகின்றனர். உள்ளே ஏதும் தொழிலாளர்கள் யாரும் மாட்டியிருக்கிறார்களா அல்லது கட்டட இடிபாடுக்குள் யாரும் சிக்கியிருக்கிறார்கள் என்பது குறித்து முழுமையான விவரம் தெரியவில்லை. சம்பவ இடத்திற்கு வருவாய்த்துறை மற்றும் சாத்தூர் தாசில்தார் அனைவரும் ஆய்வு நடத்தி மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து சிவகாசி தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.